யாராலும் அழிக்க முடியாத காமசூரனை அழிப்பதற்காக பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் சேர்ந்து உருவாக்கிய மூகாம்பிகை கோவில் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? இந்த ஒரு கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம வாழ்க்கையில தடைகள், சோதனைகள், கஷ்டங்கள் இது எல்லாத்தையுமே வந்து சீக்கிரமே மாற்றக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னு சொன்னா இந்த கொல்லூர் மூகாம்பிகை அம்மன் தாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த ஒரு கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அழகான மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு நடுவுல பவளக்கல்லு போல பளபளக்கும் சௌபர்ணிகா ஆற்றங்கரையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அதிசய தலம் தான் இந்த கொல்லூர் மூகாம்பிகை அம்மன் கோவில். இது வந்து சாதாரண கோவில் கிடையாதுங்க. பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரோட சக்தியுமே வந்து ஒன்றா சேர்ந்து அம்மனாக உருவெடுத்து மக்களுடைய துன்பங்கள் எல்லாத்தையுமே வந்து போக்கக்கூடிய ஒரு தலம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த ஒரு கோவில் எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல வருடங்களுக்கு முன்னாடி வந்து காமசூரன் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே வந்து துன்புறுத்த ஆரம்பிச்சிருக்கான். காமசூரனை யாராலையுமே வந்து வெல்ல முடியாதுங்க. ஏன் அப்படின்னு சொன்னா அவனுக்கு யாராலையுமே வெல்ல முடியாத ஒரு வரம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. காமசூரன் வந்து அகம்பாவத்துல வந்து ஆண் தெய்வங்கள் யாராலும் வந்து என்ன வெல்ல முடியாது, உங்களால என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தையே ஆட்டி படைச்சிட்டு இருந்திருக்கான். திருமலை குன்றுல தியானம் பண்ணிக்கிட்டு இருந்த சிவபெருமான் கிட்ட போய் மக்கள் எல்லாரும் முறையிட்டு இருக்காங்க. இந்த காமசூரனை அழிக்கிறதுக்கு எங்களுக்கு அம்மன் மாதிரி ஒரு சக்தி வேணும், எங்களை நீங்க தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முறையிட்டு இருக்காங்க. சிவபெருமான் அவர்களுடைய வேண்டுதலுக்கு இணங்கி பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவருமே சேர்ந்து அவங்களோட தனித்தனி சக்திகள் எல்லாத்தையுமே ஒன்னாக்கி யாருமே வெல்ல முடியாத ஒரு அம்மனை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதுதாங்க நம்ம மூகாம்பிகை அம்மன். மூகாம்பிகை அம்மன் வந்து கண்களை திறந்த உடனே வந்து தீ ஒளி மலைகள் முழுக்க பரவி காமசூரனை வந்து அழிச்சிருக்கு. இந்த ஒரு நிகழ்வுக்கு அப்புறமா அந்த அம்மன் வந்து என்னோட சக்திகள் வந்து எப்பவுமே மக்களோட இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணி தேர்ந்தெடுத்த ஊரு தாங்க இந்த கொல்லூர் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த ஊருக்கு அம்மன் எப்படி வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கரர் வந்து சிவபெருமான் கிட்ட போய் அம்மாவோட கருணையை வந்து உலகம் எங்கும் வந்து பரவ செய்யணும், அம்மன் வந்து தெய்வீக வடிவம் எடுத்து அவங்களோட சொந்த ஊர்ல வந்து ஏன் இருக்கணும், மற்ற ஊர்களில் எல்லாம் போய் மக்களுக்கு ஆசி வழங்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சரின்னு ஒப்புக்கொண்ட சிவன் வந்து அம்மன் உன்னோட வருவா, ஆனா வந்து ஒரு நிபந்தனை அப்படின்னு வந்து ஒரு நிபந்தனை வந்து வச்சிருக்காரு. அது என்ன நிபந்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நொடியும் வந்து நீ பின்பக்கமா திரும்பி பார்க்க கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்த நிபந்தனைக்கு ஒப்புக்கொண்ட சங்கரர் வந்து முன்னாடி நடக்க ஆரம்பிக்கிறாரு. சங்கரரோட பின்னாடி வந்து அம்மன் மணி சத்தத்தோட வந்து நடக்க ஆரம்பிக்கிறான். கொல்லூரை கடந்து போகும்போது ஒரு பல்லாங்குழி மரத்து பக்கத்துல போகும்போது அந்த மணி ஓசை வந்து கொஞ்சம் மந்தமாக கேட்க ஆரம்பிக்குது. சந்தேகப்பட்ட சங்கரன் வந்து அம்மா வந்து நம்ம பின்னாடி தான் வர்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நொடி வந்து திரும்பி பார்த்துடுறாரு. அந்த ஓசை வந்து அந்த இடத்துல வந்து அப்படியே நிற்கிது. அந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வணங்கி வழிபடக்கூடிய கொல்லூர் மூகாம்பிகை அம்மன் கோவில் தாங்க. சங்கரர் வந்து தரையில விழுந்து அழுது புலம்புறாரு, அம்மா நான் தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு அம்மன் வந்து நீ கவலைப்படாத சங்கரா, எப்பவுமே நான் வந்து உன் கூட தான் இருப்பேன், நீ போகக்கூடிய எல்லா ஊர்களிலுமே வந்து நானும் உன்னோட சக்தி உருவமாக வந்து வருவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஆனால் என்னோட விக்கிரகம் மட்டும் இங்கே தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த ஒரு இடத்துல வந்து அம்மன் சிலை வந்து சுயம்புலிங்கத்தின் மேலே இருக்க மாதிரி வடிவமைச்சிருப்பாங்க. அதாவது லிங்கத்து மேலே அம்மன் சிலை இருக்கிற மாதிரி பாதி சிவனும் பாதி அம்மனும் இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். அதாவது சக்தியையும் சிவனையும் வந்து யாராலும் பிரிக்க முடியாது அப்படிங்கிறத குறிக்கிற மாதிரி பொன்னால வடிவமைக்கப்பட்ட அம்மன் முகம் வந்து இந்த ஒரு கோவிலில் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த கோவிலில் வந்து ஸ்ரீ சக்தி மகமாயி சரஸ்வதி லக்ஷ்மி அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து தெய்வங்களுமே வந்து ஒன்றா இருக்கிற இடம்தான் இந்த ஒரு இடம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த கோவிலை சுற்றி அருவிகள், நதி, பனிப்பொழியும் மலையடி காடுகள், அந்த பகுதியில் எந்த ஒரு காலடி சத்தமும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. புராணங்களில் இந்த ஒரு கோவில் வந்து யார் கட்டினது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து கோல் முனிவர் அப்படிங்கிறவர் கடுமையான தவம் செஞ்சதாகவும், அந்த முனிவர் வந்து அம்மன் சக்தியை வந்து நம்ம துரிதமாக பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அதீத பக்தியோட வந்து தவம் பண்ணியிருந்திருக்காரு. அந்த தவத்துக்கு பலனாதான் அம்மன் வந்து இங்கே சுயம்புவா வந்து தோன்றினாள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறமா வந்து ஆதிசங்கரர் வந்து தன்னோட பிரார்த்தனையால இந்த ஒரு இடத்துல வந்து அம்மனோட அருளை வந்து வெளிப்படையாக்கி கோவில் கட்டியதாகவும் வந்து சொல்றாங்க. அதாவது இடத்தை தேர்ந்தெடுத்தது என்னவோ முனிவர் தான், ஆனால் அம்மனோட சக்தியை கொண்டு வந்து கோவில் கட்டியது ஆதிசங்கரர் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த சௌபர்ணிகா ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய ஒரு அதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை நேரத்தில் சூரிய வெளிச்சம் வந்து அந்த ஆற்று நீரில் படும்போது அது தங்க நிறம் போல மாறுறதா வந்து சொல்லப்படுது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மன் வந்து சௌபர்ணிகா ஆற்றுல வந்து தன்னுடைய சக்தியை ஊற்றுற நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்களாம். தீங்கு செய்கிறவங்க யாரும் இந்த ஒரு ஆற்று பக்கம் வந்து போக முடியாது அப்படின்னு வந்தும் சொல்லப்படுது. இந்த காட்டில் உள்ள யானைகள், பறவைகள், காட்டு ஜீவராசிகள் எதுவுமே வந்து யாரையுமே காயப்படுத்தாது அப்படின்னு வந்து ஒரு பழங்கதை கூட இருக்கு. இந்த மூகாம்பிகை அம்மன் கோவிலுக்கு வந்து நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு இருக்கக்கூடிய தடைகள், சாபம், கர்மம், பெரிய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் சரிங்க, அம்மன் வந்து விரைவில் வந்து நிறைவேற்றக்கூடிய சக்தி வாய்ந்தவள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த சௌபர்ணிகா ஆற்றில் வந்து நம்ம ஸ்நானம் பண்ணும்போது நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆன்மீக தகவலெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் மறந்துடாமல் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.